கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து அற்புதமாய் நம்மை நடத்தி வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 25வது வசனம். மனிதனுக்கு செம்மையாய் தோன்றும் வழிகள் உண்டு, அது முடிவு மரண வழிகளிலே கொண்டு போய் விட்டுவிடும். அப்படியாக ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே இரு நண்பர்கள் பேசிக்கொண்டு போய்கொண்டே இருக்கிறார்கள். போகும் பொழுது அங்கே ஒரு பெரியவர் என்ன சொல்லுகிறார், தம்பி இந்த இடத்துக்கு போகாதீங்க, இது உயிர்கொல்லி இடம் அப்படின்னு சொல்கிறார். அவர்கள் அந்த இருவரும் அந்த பெரியவருடைய பேச்சை அசட்டை பண்ணிட்டு அப்படி நேராக போகிறாங்க. போனால் அந்த இடத்துல உயிர்கொல்லிங்கிற இடத்துல திடீரென்று பார்த்தா ஒரு பல பல பலன்னு அப்படியே மின்றது மாதிரி இருந்தது. அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா தோன்றாங்க, ஒரு கல் இருந்தது. அந்த இடத்த எடுத்து போட்டு தோன்றாங்க. அந்த இடம் பார்த்திங்கன்னா நல்ல புதையல்கள், பயங்கரமான வெள்ளி பொண்ணு எல்லாம் பதிச்சு வச்சிருக்க இடமா இருக்குது. இவர்கள் இருவரும் என்ன சொல்லுகிறார்கள், இந்த புதையல்களை நாம் எடுத்துக்கொண்டு போகலாம் என்று சொல்லி இருவருமாக சேர்ந்து அவர்கள் அந்த புதையல்களை எடுத்துக்கொண்டு போகிறார்கள். பெரியவர் அங்கேருந்து பார்த்து கொண்டே இருக்கிறார். அதை அவர் வந்து தடுக்கலை, போகக்கூடாதுன்னு சொன்னார். ஆனால் வந்து என்ன செஞ்சாங்க, மீறி போயிட்டாங்க. ஆனால் போய் என்ன செய்கிறாங்க, இருவருமாக பேசி கொள்கிறார்கள். நம்ம நல்ல சாப்பாடு சாப்பிட்டுட்டு இந்த புதையலை பங்கு போட்டுக்கலாமா அப்படிங்கிறான். இப்போ என்ன செய்கிறான், நீ போய் கடையில் போய் நல்ல சாப்பாடு வாங்கிட்டு வா அப்படின்னு ஒருத்தனை அனுப்புகிறான். போகும்போது அந்த நண்பர் போய் நல்ல ஒரு சாப்பாடு வாங்கிட்டு வர்றார். வாங்கிட்டு வரும்போதே அவன் என்ன செய்கிறான், இந்த புதையலை நம்ம எடுத்துக்கலாம், நம்ம ஒரே ஆளையே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவனுக்கு கொடுக்குற சாப்பாட்டில் கொஞ்சம் விஷத்தை வச்சு கொண்டுட்டு வரான். ஆனால் இவன் என்ன செய்கிறான் தெரியுமா, இங்கே அனுப்புனானே இவன் என்ன செய்கிறான், ஒரு பெரிய உருட்டுக்கட்டை எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கான். இவனை அவனை வரும்போது அவனை ஒரே போடு போட்டு அவனை அடிச்சுட்டு அவனை சாவடிச்சுட்டு நம்ம இந்த புதையலை எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இவன் பிளான் பண்ணுறான். பாருங்க, ரெண்டு பேரும் மனுஷன் நம்ம வாழ்க்கையில் எதை விதைக்கிறோமோ அதை கண்டிப்பாக அறுவடை செய்வோம்னு வேதத்தில் சொல்லியிருக்குது. அதனால் இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் யாருக்குமே நீங்கள் துரோகம் செய்யாதீங்க, இல்லையா? என்ன செஞ்சானுங்க, அவன் வரான், வரும்போது என்ன செஞ்சிட்டான், இவன் ஓங்கி ஒரு கட்டை எடுத்து அந்த சகோதரனை அடித்து கொன்னுட்டான். கொன்னுட்ட பிறகு அவன் சாப்பாடு வாங்கிட்டு வந்தான் பார்த்தீங்களா, அந்த சாப்பாடு அவனுக்கு வைக்கிற சாப்பாடை எடுத்து சாப்பிட்டான் பாருங்க, அவனும் இறந்து போயிட்டான். ரெண்டு பேரும் இறந்து போயிட்டான். புதையலை அனுபவிக்க முடியல. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இதிலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன? இவனுக்கு செம்மையாய் தோன்றுகின்ற வழிகள் ஒன்றிருந்து இருந்தது. அது உயிர்கொல்லி இடம். அந்த பெரியவர் பார்த்தார், அவங்க நேரம் என்ன ஆயிட்டு இருக்குமோ தெரியலையே அப்படின்ட்டு. இருவரும் இறந்த பிறகுதான் தெரியும் அது உயிர்கொல்லி இடம். அப்படியாக வேதத்தில் யோசுவாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தில் அங்கே எரிகோவை வீழ்த்தின பிறகு, எரிகோ மதில் உடைந்து போன பிறகு, இடிந்து போன பிறகு, அந்த அதில் உள்ள சாபத்தீடானதை எதுவுமே நீங்கள் தொடாதீங்கப்பான்னு சொல்லி 6ஆம் அதிகாரத்தில் 18வது வசனத்தில் இப்படியாக சொல்லுகிறார் ஆண்டவர். அதில் சாபத்தீடானதை ஒன்றும் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறார். ஆனால் யோசுவாவினுடைய டீம் என்ன செஞ்சிருச்சு? அந்த ஆயி பட்டணத்தை முடிக்காமல் தோற்று போயிடுச்சு. பிடிக்காமல் ஏன் தோற்று போயிடுச்சுன்னா, ஆண்டவர்கிட்ட விழுந்து கண்ணீர் விட்டு கதறி அழுது ஜெபம் பண்ணார். ஏன் எங்கள் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட தோல்வி ஏற்பட்டது? உங்கள் வாழ்க்கையில் தோல்வி இழப்பு வரும்போது தேவ சமூகத்தில் விழுந்து கடந்து ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் வெளிப்படுத்துவார். உடனடியாக இதை யார் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் கர்த்தர் வந்து சொல்கிறாரு, உன் கூட்டத்தில் ஒருத்தன் பாவம் செஞ்சிருக்கான், அவனை கண்டுபிடின்னு சொன்ன பொழுது அவனை கண்டுபிடித்தா அந்த யோசுவா 7ஆம் அதிகாரம் 20-21 ஆகான் வந்து சொல்லுகிறான், நான் தான் இப்படி செய்தேன், நான் இப்படிப்பட்ட பாவத்தை செய்துவிட்டேன், அதை என் கூடாரத்தில் புதைத்து வைத்திருக்கிறேன் என்று சொன்னான். உடனடியாக அழைத்து கொண்டு போய் அதையெல்லாம் கொண்டுட்டு வா அப்படின்னா கொண்டுட்டு வந்து கடைசியில் அவனை கல்லாலே அடித்து கொண்டுட்டாங்க. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய இருதயத்தில் கூடாரத்தில் எந்த வைராக்கியம் கசப்பை நாம் புதைச்சி வச்சிருக்கோம், அது நம்முடைய வாழ்க்கை வெற்றியை, நம்முடைய பாதை போய் போய் நோக்கி போய் கொண்டிருக்க வெற்றியின் பாதையை அதை தடை பண்ணும். ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபம் பண்ணி அதை சரி செய்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி, குடும்பத்தை ஆசீர்வதி, அவர்கள் வேலைகளை ஆசீர்வதி, வருமானத்தை ஆசீர்வதி, வேலைகளை எல்லாரும் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும், தேவைகளை சந்தி ஒரு குறைவில்லாமல் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Thank you.